Hi friends, welcome to channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருமண வயது சட்டங்கள். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஆண் பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா திருமண வயது பார்த்தீங்கன்னா எத்தனை வயதாக இருந்திருக்கு, எந்த சட்டம் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த வயது பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1856 பார்த்தீங்கன்னா மறுமண சீர்திருத்த சட்டம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்ட சட்டம். இப்போனா 1856 பார்த்தீங்கன்னா மறுமண சீர்திருத்த சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். யாராலும் பார்த்தீங்கன்னா சந்திர வித்யாசாகர், சாரி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தை இயற்றியிருப்பார். விதவைகள் மறுமண சங்கம் அப்படின்ற ஒரு சட்டத்தை பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா இயற்றியிருப்பார். எப்பயும் பாருங்கள், 1856. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டது 856. 1856இல் எப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு அப்படின்னா ரொம்ப சின்ன பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டு இறந்துட்டாருன்னா, இறந்தோன்னா பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப அப்பயே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே விதவை ஆகணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மறுமண சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த இவர் யார் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா செயலாற்றியிருப்பார். அதில் தான் கொண்டு வரப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா மறுமண சீர்திருத்த சட்டம். இது எப்போன்னு பாருங்கள், 1856இல். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 1860இல் பார்த்தீங்கன்னா திருமண வயது சட்டம் முதன் முறையாக பார்த்தீங்கன்னா திருமண வயது சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். 1860இல் பார்த்தீங்கன்னா திருமண வயது சட்டம் முதன் முறையாக இயற்றப்பட்டிருக்கு. எத்தனை வயதுன்னு பார்த்தீங்கன்னா 10 வயதாக ஏற்றிருக்காங்க. 10 வயசில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றிருக்காங்க 1860இல். 10 வயசுனா பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு 1891இல் பார்த்தீங்கன்னா 12 வயதாக பார்த்தீங்கன்னா உயர்த்தியிருக்காங்க. 1860இல் பார்த்தீங்கன்னா 10 வயசாக இருந்திருக்கு திருமண வயது. 1891இல் பார்த்தீங்கன்னா 12 வயதாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 91இல் 12 வயசு, 60இல் பார்த்தீங்கன்னா 10 வயசு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1925இல் பார்த்தீங்கன்னா 13 வயசாக உயர்த்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1860இல் பார்த்தீங்கன்னா 10 வயசாக இருந்திருக்கு. 91இல் பார்த்தீங்கன்னா 12 வயசாக இருந்திருக்கு. 25இல் பார்த்தீங்கன்னா 13 வயசாக உயர்த்தியிருக்காங்க. அதுக்கடுத்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா 1929இல் பார்த்தீங்கன்னா திருமண வயது ஒப்புதல் கமிட்டி பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. திருமண வயது ஒப்புதல் கமிட்டி அமைச்சு 1929 அமைச்சு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு முன்னாடி இப்போ 1860, 91, 25இல் பார்த்தீங்கன்னா அந்த சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் காகிதத்தில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அது பார்த்தீங்கன்னா எப்படின்னா படித்தவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா புரியும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்தீங்கன்னா 1829இல் ஒப்புதல் கமிட்டி மூலம் சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1955இல் பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள், 1955இல் பார்த்தீங்கன்னா திருமண வயதை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 18ஆகவும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 21ஆகவும் உயர்த்தியிருக்காங்க. 1955க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1955இல் இயற்றப்பட்ட சட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமண வயது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 18ஆகவும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 21ஆகவும் இயற்றிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் நடைமுறையில் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. 1955இல் இயற்றப்பட்ட திருமண வயது தான் பார்த்திங்கன்னா 18, 21. ஓகே, ஃபுல்லாக ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1856இல் மறுமண சீர்திருத்த சட்டம் யார் கொண்டு வந்தா பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் கொண்டு வந்திருப்பார். 860இல் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக திருமண வயது சட்டம் பார்த்தீங்கன்னா 10 வயதாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1891இல் பார்த்தீங்கன்னா 12 வயதாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க திருமண வயதை. 1925இல் பார்த்தீங்கன்னா 13 வயதாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து 29 பார்த்தீங்கன்னா திருமண வயது ஒப்புதல் கமிட்டி பார்த்தீங்கன்னா அமைச்சு அதில் பார்த்தீங்கன்னா இந்த இதை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். எப்படின்னா காகிதத்தில் மட்டும்தான் இந்த சட்டங்கள்லாம் இருக்குது, இது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகாது அது மாதிரி சொல்லியிருக்காங்க. படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1955இல் பார்த்தீங்கன்னா இந்த திருமண வயதை பார்த்திங்கன்னா பெண்களுக்கு 18ஆகவும் ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா 21ஆகவும் பார்த்திங்கன்னா உயர்த்தியிருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ வரையுமே நடைமுறையில் இருக்குது. ஓகே, இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா திருமண வயது சட்டங்களாக இருக்குது. ஓகே, நம்ம யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா குரூப் 4க்கு, அதாவது TNPSC group 4 பார்த்திங்கன்னா எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் வரும்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்காக பார்த்திங்கன்னா தமிழுக்கு அதேமாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா 50 டேஸ், அதாவது 45 டேஸ்க்குள்ளேயே பார்த்திங்கன்னா தமிழை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா ஷெட்யூல் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம் இந்த டெஸ்ட் பேட்சில். ஓகே, ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க போய் ஜாயின் பண்ணி வீடியோ பார்த்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, அதேமாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் தனித்தனியாக கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.